வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பட்டாணி குருமா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது குழம்பு, குருமா, கிரேவி எப்படினாலும் வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். கறி குழம்பு மாதிரியே இருக்கும். வாங்க இந்த பட்டாணி குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரியணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டாக வச்சுருக்கிறதுனால யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் இஞ்சியும் பூண்டும் இதோட சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக நறுக்கி. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே சோம்பு, கல்பாசி இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா இல்லை கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு மீடியம் சைஸாக 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கிரேவி ஸ்மூத்தாக வேணுங்கிறதுக்காக நான் தக்காளி வந்து அடிச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் நறுக்கி போடுறதா இருந்தாலும் நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு, அதாவது காஞ்ச பட்டாணி எடுத்து மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம்.
வந்து
இதையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காயை சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனையெல்லாம் கொஞ்சம் போயிடும். ஏற்கனவே நம்ம நல்லா வதக்கிட்டோம். இருந்தாலும் இதோடு சேர்த்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கும் போது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கிரேவிங்கிறதுனால நல்லா கெட்டியாக தான் இருக்கும். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு போதும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 இல்லை 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு அருமையான pattani Kulampu இல்லை பட்டாணி கிரேவி எப்படினாலும் வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குருமா எப்படினாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.